என் தங்கமே, உன் வீட்டின் கிழக்கு பகுதியில் ஒரு பொருள் தடை போட்டிருக்கிறது என்று உன் உள்ளம் சொல்லுகிறது என்றால் அது ஒரு சின்னம். கிழக்கு என்பது உதயத்தின் திசை, ஒளி வரும் திசை, புதிய ஆரம்பம் பிறக்கும் திசை. அந்த திசையில் ஏதோ ஒன்று நின்று கொண்டிருந்தால் அது உன் முன்னேற்றத்தை மெதுவாக்கும் ஒரு அடையாளம். அந்த தடையை நீயே அகற்ற வேண்டும். உன் கைகளால், உன் விழிப்புணர்வால். கிழக்கு பகுதி உன் வாழ்க்கையின் வளர்ச்சியை குறிக்கிறது. உன் கனவுகள், உன் முயற்சிகள், உன் ஆசைகள் எல்லாம் அந்த திசையுடன் இணைந்திருக்கிறது. அங்கே தேங்கி நிற்கும் ஒரு பொருள் வெறும் பொருள் அல்ல. அது உன் உள்ளத்தில் தேங்கியிருக்கும் சோர்வு, பயம், பழைய நினைவுகள் ஆகியவற்றின் வெளிப்பாடு. அதை அகற்றுவது என்பது உன் வாழ்க்கையில் தேங்கியிருக்கும் தடைகளை அகற்றுவது. தங்கமே, சில நேரங்களில் நாம் கவனிக்காமல் சில பொருட்களை அங்கே வைத்துவிடுகிறோம். பழைய உடைந்த பொருள், பயன்படுத்தாத பெட்டி, தூசி படிந்த அலமாரி அல்லது நீண்ட நாட்களாக அசைக்காத சுமை. அவை வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளத்தில் ஒரு சுமையை உருவாக்கும். கிழக்கில் ஒளி நுழைய வேண்டும். அங்கே சுத்தம், தெளிவு, வெளிச்சம் இருக்க வேண்டும். நீ அந்த பகுதியை சுத்தம் செய்ய ஆரம்பிக்கும் போது உன் மனதிலும் ஒரு மாற்றம் தோன்றும். உன் சிந்தனைகள் தெளிவடையும். நீ எடுத்த முடிவுகள் உறுதியடையும். உன் பாதையில் இருந்த தடை மெதுவாக அகலும். இது வெறும் சுத்தம் அல்ல. இது உன் உள்ளத்தின் பரிசுத்தம். தங்கமே, நீ அந்த பொருளை கைகளால் எடுத்து போடும்போது உன் உள்ளத்தில் ஒரு உறுதி பிறக்கும். நான் என் வாழ்க்கையை சீராக்க முடியும் என்ற நம்பிக்கை உருவாகும். நீ காத்திருக்க வேண்டியதில்லை. நீயே செயல்பட வேண்டும். கிழக்கு பகுதி திறந்திருக்க வேண்டும். காலை சூரியன் உன் வீட்டுக்குள் நுழைய வேண்டும். அந்த ஒளி உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். நீ நீண்ட நாட்களாக காத்திருந்த செய்தி இப்போது வரும். உன் முயற்சிகள் பலன் தர ஆரம்பிக்கும். தங்கமே, அந்த தடையை அகற்றுவது உன் பொறுப்பு. யாரும் வந்து அதை செய்ய மாட்டார்கள். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன் கைகளில்தான் உள்ளது. நீ ஒரு பொருளை நகர்த்தும் போது உன் விதியையும் நகர்த்துகிறாய். உன் வீட்டில் கிழக்கு பகுதி சுத்தமாக இருந்தால் உன் மனதில் குழப்பம் குறையும். உன் கனவுகள் தெளிவாகும். உன் முயற்சிகளில் தடை குறையும். தங்கமே, நீ அந்த இடத்தை சுத்தம் செய்து ஒரு தீபம் ஏற்றி வைத்தால் அந்த ஒளி உன் வாழ்க்கையில் வளர்ச்சியை அழைக்கும். உன் வீட்டில் நல்ல அதிர்வு உருவாகும். உன் குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். அந்த தடை உன் முன்னேற்றத்தை மெதுவாக்கியிருக்கலாம். ஆனால் அது நிரந்தரமல்ல. நீ அதை களைந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் ஒரு வேகம் வரும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உறுதியானதாக இருக்கும். தங்கமே, உன் உள்ளத்தில் இருந்த பழைய காயங்களையும் அந்த பொருளுடன் சேர்த்து வெளியேற்றிவிடு. நீ பழைய சுமைகளை சுமந்து வாழ வேண்டியதில்லை.
புதிய ஆரம்பம் உன்னை காத்திருக்கிறது. கிழக்கு திசை உன் எதிர்காலத்தின் வாயில். அந்த வாயிலை திறந்து வைக்க வேண்டும். ஒளி, காற்று, நல்ல அதிர்வு அங்கே நுழைய வேண்டும். நீ அந்த இடத்தை சுத்தமாக வைத்தால் உன் வாழ்க்கையில் ஒழுங்கு பிறக்கும். உன் நேரம் வீணாகாது. உன் முயற்சிகள் திசை பெறும். தங்கமே, நீ தடை போட்ட பொருளை அகற்றும் போது உன் மனதில் ஒரு இலகுவான உணர்வு வரும். அது உன் ஆன்மாவின் சுவாசம். நீ உன் வாழ்க்கையை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறாய் என்ற அறிகுறி. உன் வீட்டின் கிழக்கு பகுதி இப்போது திறந்திருக்கட்டும். ஒளி நுழையட்டும். புதிய ஆரம்பம் மலரட்டும். தங்கமே, நினைவில் கொள். வெளியில் உள்ள தடைகள் உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. நீ வெளியில் சுத்தம் செய்தால் உன் உள்ளமும் சுத்தமாகும். இனி தாமதம் வேண்டாம். அந்த பொருளை அகற்று. அந்த இடத்தை வெளிச்சமாக்கு. உன் வாழ்க்கையை முன்னேற்றம் நோக்கி நகர்த்து. உன் கையில் இருக்கும் சிறிய செயல் கூட பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு சுத்தமும் உன் விதியை சீராக்கும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போது ஒரு புதிய உதயத்தை நோக்கி செல்கிறது. கிழக்கில் தடைகள் இல்லாமல் ஒளி பிரகாசிக்கட்டும். உன் கனவுகள் நனவாகட்டும். உன் முயற்சிகள் வெற்றி பெறட்டும். உன் வீட்டின் கிழக்கு பகுதி திறந்திருக்கட்டும். உன் மனம் திறந்திருக்கட்டும். உன் வாழ்க்கை உயர்வை நோக்கி என்றும் நகரட்டும். என் தங்கமே, உன் வீட்டின் கிழக்கு பகுதியில் நீண்ட நாட்களாக அமைதியாக கிடக்கும் ஒரு பொருள் உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மெதுவாக்கிக் கொண்டிருக்கிறது. அது வெறும் பொருள் அல்ல, அது ஒரு தடைப்பட்ட ஆற்றலின் குறியீடு. கிழக்கு என்பது உதயத்தின் திசை. அந்த திசையில் சூரியன் எழுகிறது, ஒளி பிறக்கிறது, புதிய ஆரம்பங்கள் உருவாகின்றன. அந்த திசை சுத்தமாகவும் சீராகவும் இருந்தால் வீட்டுக்குள் நம்பிக்கை, தெளிவு, முன்னேற்றம் நுழைகிறது. ஆனால் அங்கு குழப்பம், பழைய உடைந்த பொருட்கள், தேவையற்ற சேமிப்புகள் இருந்தால் அது உன் மனதிலும் அதே குழப்பத்தை உருவாக்கும். நீ கவனித்திருக்கலாம், சில நாட்களாக உன் முடிவுகள் தெளிவாக இல்லை. உன் முயற்சிகள் பலனளிக்காமல் தாமதமாகின்றன. உன் மனதில் ஒரு சோர்வு. இதற்கு காரணம் வெளியில் இல்லை, உன் சுற்றுப்புறத்தின் ஆற்றல் சமநிலையிழந்திருக்கிறது. கிழக்கு பகுதி என்பது உன் கனவுகளின் வாசல். அந்த வாசலை நீயே சுத்தப்படுத்த வேண்டும். வேறு யாரும் வந்து அதை அகற்ற மாட்டார்கள். உன் கையில் தான் திறவுகோல் உள்ளது. ஒரு பொருள் நீண்ட நாட்களாக அங்கு கிடக்கிறது. அது உடைந்த கண்ணாடி ஆகலாம், பழைய பெட்டி ஆகலாம், பயன்படுத்தாத மரச்சாமானாக இருக்கலாம், அதில் தூசி படிந்திருக்கலாம். அது உன் கடந்த காலத்தின் நினைவுகளை பிடித்து கொண்டு இருக்கும். ஆனால் கடந்த காலம் உன்னை முன்னேற்றாது. அது உன்னை பின்னால் இழுக்க மட்டுமே செய்கிறது. அந்த பொருளை அன்புடன் பார்த்து, நன்றி கூறி வெளியேற்றிவிடு. அது உன் வாழ்க்கையில் தனது பங்கை நிறைவு செய்துவிட்டது.
நீ ஒரு மாற்றத்தை விரும்பினால் முதலில் உன் வீட்டில் மாற்றத்தை உருவாக்கு. கிழக்கு பகுதியில் ஒளி வருமாறு ஜன்னலை திற. காலையிலேயே சூரிய கதிர்கள் உள்ளே வரட்டும். ஒரு சிறிய விளக்கை ஏற்றி அந்த திசையை புனிதப்படுத்து. சுத்தமான துணியால் அந்த இடத்தை துடைத்து ஒழுங்குபடுத்து. அங்கு ஒரு பச்சை செடியை வைத்தால் உயிர் ஆற்றல் பெருகும். ஒரு தண்ணீர் கலசம் வைத்தால் அமைதி நிலைக்கும். ஒவ்வொரு செயலிலும் உன் மனம் தெளிவடையும். தெய்வீக ஆற்றல் எப்போதும் ஒளியை தேர்ந்தெடுக்கிறது. இருள் இருக்கும் இடத்தில் அது தங்காது. உன் வீட்டின் கிழக்கு பகுதி ஒளிமயமாக இருந்தால் உன் வாழ்க்கையும் ஒளிமயமாகும். நீ அகற்றும் அந்த ஒரு பொருள் ஒரு சிறிய செயலாக தோன்றலாம். ஆனால் ஆன்மீக ரீதியில் அது ஒரு பெரிய கதவை திறக்கும். உன் தடைகள் மெதுவாக கரையும். உன் முயற்சிகள் வேகமெடுக்கும். உன் எண்ணங்கள் தெளிவாகும். நீ நினைவில் கொள், வீடு என்பது சுவர் மற்றும் கூரையால் ஆன கட்டிடம் மட்டும் அல்ல. அது உன் மனதின் பிரதிபலிப்பு. வீடு சீராக இருந்தால் மனமும் சீராக இருக்கும். வீடு குழப்பமாக இருந்தால் மனமும் குழப்பமாக இருக்கும். கிழக்கு திசை சுத்தமாக இருந்தால் உன் எதிர்காலம் சுத்தமாகும். அந்த திசையில் சூரிய ஒளி நுழைந்தால் உன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் நுழையும். இப்போது அமைதியாக அந்த இடத்தை நோக்கு. உன் உள்ளம் சொல்வதை கேள். எந்த பொருள் அங்கு தேவையற்றதாக இருக்கிறது என்பதை உன் உள்ளம் அறிவிக்கும். அதை நீயே அகற்று. பிறரிடம் சொல்லி விடாதே. இது உன் ஆன்மாவின் வேலை. உன் கைகளால் செய்த மாற்றமே உன் வாழ்க்கையில் ஆழமான பலனை தரும். அந்த இடத்தை சுத்தப்படுத்திய பின் அங்கு ஒரு சிறிய தெய்வச் சின்னம் வைத்து கொள்ளலாம். அல்லது ஒரு விளக்கு, அல்லது ஒரு புத்தக அலமாரி. முக்கியம் என்னவென்றால் அந்த இடம் உயிருடன் இருக்க வேண்டும். சோர்வாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் அந்த திசையை நோக்கி நன்றி கூறு. உன் வாழ்க்கையில் புதிய ஒளி வந்து கொண்டிருக்கிறது என்று நம்பு. நம்பிக்கை என்பது மிகப்பெரிய சக்தி. நீ நம்பினால் ஆற்றல் செயல்படும். நீ செயல்பட்டால் தெய்வீக உதவி வரும். கிழக்கில் தடை இருந்தால் அது உன் தன்னம்பிக்கையையும் தடுக்கிறது. அதை அகற்றினால் உன் மனம் விரிவடையும். உன் சுவாசம் லேசாகும். உன் வீட்டில் காற்றோட்டம் கூட மாறிவிடும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஆற்றல் வட்டம் உள்ளது. அந்த வட்டம் சமநிலையுடன் இருந்தால் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். கிழக்கு பகுதி அந்த வட்டத்தின் ஆரம்ப புள்ளி. அங்கு தடைகள் இருந்தால் முழு வட்டமும் சீர்குலையும். அதனால் இப்போது நீ செய்யும் சுத்தம் ஒரு சாதாரண வேலை அல்ல.
அது ஒரு ஆன்மீக சடங்கு. உன் வாழ்வை புதுப்பிக்கும் ஒரு தொடக்கம். நீ அகற்றும் அந்த பொருளுடன் சேர்த்து உன் பயங்களையும் வெளியேற்று. உன் சந்தேகங்களையும் வெளியேற்று. உன் தோல்வி நினைவுகளையும் வெளியேற்று. அந்த இடம் காலியாகும்போது அது புதிய ஆசீர்வாதங்களுக்கு இடம் கொடுக்கும். வெற்றிக்கு இடம் கொடுக்கும். அமைதிக்கு இடம் கொடுக்கும். காலை ஒளி உன் வீட்டுக்குள் நுழையும் போது அது உன் இதயத்தையும் தொடட்டும். கிழக்கு திசையில் காற்று சுதந்திரமாக ஓடட்டும். அங்கு மண்வாசனை இருந்தால் அது நிலைத்தன்மையை தரும். அங்கு தூய்மையான வாசனை இருந்தால் அது உன் மனதை உயர்த்தும். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய பலனை தரும். இனி உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடாது. உன் முயற்சிகள் பலன் காணும். உன் வீட்டில் ஒளி அதிகரிக்கும். உன் மனதில் தெளிவு பெருகும். நீ எடுத்த இந்த ஒரு தீர்மானம் உன் எதிர்காலத்தை மாற்றும். கிழக்கு பகுதி சுத்தமானால் உன் பாதை சுத்தமாகும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை வேரூன்றும். இது ஒரு முடிவு அல்ல. இது ஒரு புதிய தொடக்கம். உன் கைகளால் உருவாக்கப்பட்ட ஒளியின் பாதை. உன் வீட்டின் கிழக்கில் ஆரம்பித்த இந்த மாற்றம் உன் வாழ்வின் அனைத்து திசைகளிலும் பரவும். இன்று நீ அகற்றிய அந்த தடை நாளை உன் வெற்றியின் கதவாக மாறும். உன் வீடு ஒளியாகட்டும். உன் மனம் உறுதியானதாகட்டும். உன் வாழ்க்கை வளமாகட்டும். என் தங்கமே, இப்போது அந்த இடம் சுத்தமாகி ஒளி பரவத் தொடங்கிய பிறகு உன் வீட்டின் அதிர்வுகள் மெதுவாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நீ கவனிக்காமல் இருந்தாலும் காற்றின் ஓட்டம் மென்மையாகியுள்ளது. சுவர்களில் இருந்த கனத்த உணர்வு குறைந்துள்ளது. ஒரு வீடு உயிருடன் இருக்கும் போது அது உன் சுவாசத்தோடு இணைந்து அதிரும். நீ அமைதியாக அமர்ந்து கண்களை மூடினால் அந்த இடத்திலிருந்து ஒரு மென்மையான நிம்மதி உன் உள்ளத்துக்குள் பாய்வதை உணர்வாய். ஒவ்வொரு காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் கிழக்கு திசை பொன்னிற ஒளியில் நனைவது ஒரு சின்னம். அது புதுப்பிப்பு. அது விழிப்பு. அது மறுபிறப்பு. நீ அந்த ஒளியை வரவேற்றால் உன் சிந்தனைகளும் புதுப்பிக்கப்படும். நேற்று இருந்த சோர்வு இன்று கரையும். நேற்று இருந்த தடைகள் இன்று பலவீனமாகும். உன் வீட்டில் ஒளி அதிகரிக்கும்போது உன் முடிவுகள் உறுதியடையும். உன் மனம்தான் முதன்மை ஆலயம். அந்த ஆலயத்தின் வாசல் கிழக்கு. அங்கு நீ ஒழுங்கை ஏற்படுத்தியபோது உன் உள்ளத்தின் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. நீ முன்னேற வேண்டும் என்றால் முதலில் உன் சுற்றுப்புறம் முன்னேற வேண்டும். நீ வளர வேண்டும் என்றால் உன் சூழல் வளர வேண்டும். இப்போது அந்த வளர்ச்சியின் விதை விதைக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய தீபம் ஏற்றி அந்த இடத்தில் வைத்தால் அது உன் உள்ளத்தின் தீபத்தை பிரதிபலிக்கும்.
அந்த தீபம் சோர்வடையாமல் எரிய வேண்டும். அதற்காக நீ ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளை தொடர வேண்டும். வீடு சுத்தமாக வைத்தல், ஒளி வரச் செய்வது, காற்றோட்டம் ஏற்படுத்துவது, தேவையற்றதை வெளியேற்றுவது, இவை அனைத்தும் உன் வாழ்க்கை வழக்கமாக மாற வேண்டும். நீ உன் வீட்டில் மாற்றத்தை உருவாக்கியபோது உன் மனதில் இருந்த பயமும் மெதுவாக கரைகிறது. ஏனெனில் சுத்தம் என்பது வெளிப்புற செயலாக இருந்தாலும் அது உள்ளத்தை தொடும். ஒழுங்கு என்பது பொருட்களின் வரிசை மட்டுமல்ல, அது எண்ணங்களின் வரிசையும் ஆகும். கிழக்கு பகுதி ஒளிமயமாக இருந்தால் உன் சிந்தனைகளும் ஒளிமயமாகும். இனி அந்த இடத்தில் தூசி தேங்க விடாதே. பழைய நினைவுகளை அங்கு குவிக்காதே. ஒவ்வொரு மாதமும் ஒருமுறை அந்த இடத்தை மீண்டும் சுத்தப்படுத்து. புதுப்பிப்பு தொடர வேண்டும். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதில் நின்றுவிட்டால் ஆற்றல் நின்றுவிடும். ஓட்டம் தொடர்ந்தால் வளம் தொடரும். நீ இந்த மாற்றத்தை செய்தபின் வீட்டில் உறவுகளின் உரையாடலும் மென்மையாகும். கோபத்தின் சத்தம் குறையும். சிரிப்பின் ஒலி அதிகரிக்கும். இது சாதாரணமல்ல. ஆற்றல் மாறும்போது மனிதர்களின் நடத்தை மாறும். நீ உருவாக்கிய ஒளி சுற்றியுள்ளவர்களையும் தொடும். ஒரு பச்சை செடி அங்கு வைத்திருந்தால் அதை அன்புடன் பராமரிக்கவும். அது வளர்வதை பார்த்தால் உன் முயற்சிகளும் வளர்வதை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். ஒரு தண்ணீர் பாத்திரம் வைத்திருந்தால் அதை தினமும் மாற்றவும். நிலைத்த நீர் துர்நாற்றம் தரும். ஓடும் நீர் உயிர் தரும். அதுபோல உன் வாழ்க்கையும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நீ இப்போது உணர்ந்து கொள்ள வேண்டும், தடை என்பது வெளியில் இருந்து வரும் ஒன்றல்ல. அது நாம் கவனிக்காமல் விட்ட சிறிய விஷயங்களின் குவியல். அவற்றை நீக்கினால் பாதை தெளிவாகும். கிழக்கில் ஒளி வந்தபின் மற்ற திசைகளும் ஒழுங்குபடும். உன் வீடு முழுவதும் ஒரே சமநிலையுடன் அதிரும். இனி இரவு நேரங்களில் வீட்டில் ஒரு அமைதி நிலைக்கும். பயம் குறையும். கனவுகள் தெளிவாகும். காலையில் எழுந்தவுடன் சோர்வு இல்லாமல் புத்துணர்ச்சி இருக்கும். இது எல்லாம் உன் செயலின் பலன். நீ எடுத்த ஒரு தீர்மானத்தின் சக்தி. உன் உள்ளத்தில் ஒரு உறுதி எழட்டும். நான் என் வாழ்க்கையை சீர்படுத்துகிறேன் என்ற உறுதி. நான் என் வீட்டை ஒளியாக்குகிறேன் என்ற நம்பிக்கை. இந்த உறுதி தினமும் வலுவாகட்டும். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் உன் வாழ்வை பெரிய மாற்றத்துக்கு கொண்டு செல்லும். நீ உருவாக்கிய இந்த புதிய ஆற்றல் வட்டம் உன்னை பாதுகாக்கும். அது உன் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருக்கும். நீ தளரும்போது அது உன்னை எழுப்பும். நீ சந்தேகப்படும்போது அது உனக்கு தெளிவு தரும். வீடு உன் நண்பனாக மாறும். சுவர்கள் உன் ஆதரவாக நிற்கும். இனி கிழக்கு திசை உன் வீட்டில் ஒரு சாதாரண பகுதி அல்ல.
அது உன் கனவுகளின் ஆரம்பம். அங்கு ஒளி இருக்க வேண்டும். அங்கு உயிர் இருக்க வேண்டும். அங்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நீ தினமும் அந்த இடத்தை நோக்கி நன்றி கூறினால் உன் உள்ளமும் நன்றியால் நிரம்பும். நன்றியுணர்வு மிகப்பெரிய சக்தி. அது இல்லாத இடத்தில் வளம் தங்காது. நீ பெற்றுள்ள சிறிய ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல். உன் வீட்டின் பாதுகாப்புக்கும் நன்றி சொல். உன் குடும்பத்தின் ஆரோக்கியத்துக்கும் நன்றி சொல். இந்த நன்றியே உன் வாழ்க்கையை மேலும் உயர்த்தும். நீ உன் வீட்டை மாற்றினாய். அதேபோல் உன் எண்ணங்களையும் மாற்ற வேண்டும். எதிர்மறை சிந்தனைகள் வந்தால் அவற்றை வெளியேற்று. அவை கிழக்கில் இருந்த பழைய பொருட்களைப் போல. அவற்றை நீக்கினால் இடம் காலியாகும். அந்த காலி இடத்தில் நல்ல எண்ணங்கள் வந்து நிறையும். உன் பாதை இப்போது தெளிவாகியுள்ளது. உன் வீடு ஒளியால் நிரம்பியுள்ளது. உன் மனம் உறுதியுடன் உள்ளது. இந்த நிலையை பாதுகாத்து வளர்த்து செல்லு. ஒவ்வொரு நாளும் சிறிய சுத்தம், சிறிய ஒழுங்கு, சிறிய நன்றி இவை உன் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றும். இனி தடை உன்னை கட்டுப்படுத்தாது. நீயே உன் சூழலை கட்டுப்படுத்துவாய். நீ உருவாக்கிய ஒளி உன்னை முன்னேற்றும். உன் வீடு அமைதியின் ஆலயமாக மாறட்டும். உன் உள்ளம் தைரியத்தின் களமாக மாறட்டும். உன் வாழ்க்கை வளத்தின் பாதையில் நகரட்டும்.